கிருஷ்ணகிரி அருகே பதினாறு கிராம மக்கள் இணைந்து நடத்திய சுயம்பு ஸ்ரீ மண்டு மாரியம்மன் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான மக்கள் பால் குடத்துடன் கிராம தெய்வங்களை புஷ்ப பள்ளாக்கில் எடுத்து வந்து அம்மனை குளிர வைத்த கிராம மக்கள் கிருஷ்ணகிரி அருகே உள்ள பள்ளியில் மலை அடிவாரத்தில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மண்டுமாரியம்மன் திருக்கோவிலில் பதினாறாம் ஆண்டு மாரியம்மன் திருவிழா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி கங்கணம் கட்டும் விழாவுடன் துவங்கி நடைபெற்று வந்தது இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அம்மன் ஊர்வலம் நேற்று நடைபெற்றது இதில் ஸ்ரீ மண்டு மாரியம்மன் அங்காளம்மன் கல்கத்தா காளியம்மன் நவசக்தி மாரியம்மன் உள்ளிட்ட பல்வேறு கிராம தெய்வங்களுடன் ஸ்ரீ மண்டு மாரியம்மன் விஸ்வ பல்லாக்கில் எழுந்திருந்த நிலையில் அம்மன் கரகத்துடன் பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது பெத்தாளப்பள்ளி உள்ளிட்ட பதினாறு கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த பால் குட ஊர்வலத்தின் போது பக்தர்கள் தங்களது நேர்த்தி கடனை நிறைவேற்றும் வகையில் அம்மன் வேடமணிந்து முதுகில் அழகு குத்தியும் தரையில் கரகம் எடுத்தும் ஊர்வலமாக வந்தனர் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் மேலாக மேல ஊர்வலமாக வந்த கிராம மக்கள் பெத்தாளப்பள்ளி மலை அடிவாரத்தில் பக்தர்களுக்கு அருள்பளித்து வரும் ஸ்ரீ மாரியம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர் பின்னர் மண்டு மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகளும் மற்றும் அலங்கார தீபாவளிகளும் நடைபெற்றது பதினாறு கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது ಹೌದು ನಾನು